பிற்பாடு யாரு என்று காட்டு ஒன்ன ஊருக்கு. நியாயம் என்பதை கேட்க எதிர் நீச்சல் எப்பவும் போடு. காயம் பட்டது போதும், கட்டுக்காவல் விட்டு நீ ஓடு. நினைத்தால் நினைத்ததை முடித்து காட்டடா சின்ன ராஜாவே. வாழ்க்கை ஒரு போராட்டம்தான், நீ ஜெயிக்க போற போர் வீரந்தான். வேர்வ ஒரு நீரோட்டம்தான், அதில் விளையும் நல்ல பூந்தோட்டம்தான். எட்டு மேல எட்டு வச்சு போடா தம்பி வேகமா, மெட்டு மேல மெட்டு கட்டி பாடு தம்பி ராகமா. உன்னை நம்பி வாழு, வெற்றி வரும் பாரு. உன்ன வெல்ல யாரு மண்ணில் உண்டு கூறு. வாழ்க்கை ஒரு போராட்டம்தான், நீ ஜெயிக்க போற போர் வீரந்தான்.